இதுதான் நம்ம எம்ஆர் தமிழ் குட்டி விவசாயி. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஒரு கூண்டு செய்ய போகிறோம். ரெண்டு கிளிமூக்கு கோழிகளுக்காக தான். அந்த கோழி உங்களுக்கு காட்டுறேன் என்ன இருக்கு பாருங்கள். இதுக்கு முன்னாடி இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது ஒரு கூண்டில் போட்டிருப்பேன். அந்த பொட்டை கோழிக்கு ஒரு வெள்ளை சேவல் வருது மிதிக்கிறதுக்காக. அந்த பொட்டை கோழி வர்ற அந்த சேவலுக்கும் வேறு இந்த சேவலுக்கு தனியாக ஒரு கூண்டு வேணும். அந்த கூண்டுக்காக தான் இப்போ செய்ய போகிறோம். இதுக்குன்னு தனி கூண்டு ஒன்று செய்ய போகிறோம். பாருங்கள், நான் எதுவுமே செலவு பண்ணல. எங்கள் வீட்டில் இருந்ததை வச்சே தான் செய்ய போகிறேன். இது எங்கள் தோட்டத்தில் கிடந்துச்சு நிறையா மட்டை. அந்த மட்டையை வச்சு தான் செய்கிறேன். பாருங்க, இதாக இருக்குது. ஃபஸ்ட்டு நிறையா மட்டை இருக்குது என்கிட்ட. இந்த மட்டையெல்லாம் வச்சு தூக்கி தூக்கி வச்சுக்கிறேன் மேலே. பாருங்க, பலகை இப்படி வச்சுக்கிட்டேன். அடுத்தது இதே மாதிரி இந்த பிளேட் அட்டை இருக்கும், கார்ட்போர்ட் மாதிரி பெருசாக நல்லா இருக்குது. இதே மாதிரி என்கிட்ட நிறையா இருந்தது, எல்லாத்தையும் வெட்டி நிறையா வச்சுட்டேன். பாருங்க, இப்போ இதில் வச்சுக்கலாம். இதில் வச்சாச்சு. இந்த பெரிய கார்போர்டை தூக்கிக்கலாம். இதையும் தூக்கி இதில் வச்சுக்கலாம். பாருங்க, கரெக்டாக வச்சுக்கணும். இதுக்கு மேலே எந்த கோழியும் வேறு நம்மகிட்ட கிடக்கிற நாட்டுக்கோழியெல்லாம் உள்ளே போயிடக்கூடாது. அதனால இந்த கல் வச்சு நல்லா ஸ்ட்ராங் கொடுத்துக்கலாம். இந்த கம்பியையும் கூட வச்சுக்கலாம், எதுக்காக தேவைப்படும். இதாக இருக்குது பாருங்க, இன்னும் பலகை நிறைய இருக்குது பாருங்க. தூக்கிக்கலாம் நல்லா. நல்லா மேலேயே இடிக்குதுமா ஓடு மேலே. பாருங்க, வைக்கலாம். கூண்டு மேலே வச்சாச்சு. இது வச்சிருக்கேன், இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குது. இப்படி வச்சு இன்னொரு பலகை வைக்கணும் கண்டிப்பா. அப்புறம் இந்த பெரிய பலகை எடுத்துக்கலாம். எடுத்து வைக்கலாம். மேலே மெது மெதுவாக எடுத்துக்கலாம். இந்த இங்கிருந்து இந்த ஒரு கூண்டு தான் ஆல்ரெடி, ஏன்னா நான் ஒரு கூண்டு செஞ்சுருக்கேன். அந்த கூண்டுக்குள்ளேயே இருந்தது தான் இதெல்லாம். இவ்வளோதான், இல்லை செஞ்சாச்சு. நான் உங்களுக்கு என்ன ஒரு வீடியோ போடுவேன். அது என்ன வீடியோனா, இது ஃபுல்லாக அந்த சைடெல்லாம் மறைக்கணும். அது சாக்கு இருந்துச்சுன்னா சாக்கை வச்சு சைடை மறைச்சிருவேன். இனிமே தான் அதெல்லாம் செட் பண்ணணும். அது உங்களுக்கு இன்னொரு வீடியோவாக போடுறேன் பாருங்க. இதே மாதிரி ஆல்ரெடி ஒரு கூண்டு செஞ்சுருக்கோம், வந்து பாருங்களேன். இதான் இதில் தான் நம்ம அந்த சைடில் சேவலை விட்டுறலாம், இந்த சைட்லேயும் ஒரு சேவலை விட்டுறலாம். இதில் சேவலும் பொட்டையை விட்டுறலாம். ஒரு சைடில் ஒரு தனி சேவல் மட்டும் இருக்கும். இதுதான் இந்த இடம்.
இந்த இடம் வேற. இந்த கூண்டு முழுசாக செஞ்சாச்சு, ஈஸியாகவே செஞ்சுக்கலாம். இந்தா உங்கள் வீட்டில் இந்த கார்போர்டு ஒன்று நூறுரூபா இரநூறுபா தான் வரும். நீங்கள் வாங்கிக்கோங்க, நல்லா பெருசாகவே இருக்கும். நாங்கள் தான் கட் பண்ணோம். எங்கள் வீட்டுக்கு ஒரு வேலை நடக்கும்போது அந்த கார்போர்டெலாம் வச்சுருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவப்பு பட்டன்.